ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். உண்மையாலுமே முடியல, சரியான டயர்டு. நேற்று ஃபுல்லாக கார்லேயே போயிட்டு வந்தது. அதனால் எந்திரிக்கலாம் எந்திரிக்கலான்னு பார்த்தா எந்திரிக்கவே முடியலை. மணி 8 மணி ஆகுது. ஆனாலும் என்னால் எந்திரிக்க முடியல. பாருங்கள், அக்கா எவ்வளோ செவப்பாக பல பழன்னு பப்பாளி பழம் மாதிரி இருக்கே பார்த்தீங்களா? இந்த கொட்டை பதுங்கின மாமா என்னைய கருவாச்சி கருவாச்சி கருவாச்சிங்கிறான். நான் கருப்பாக இருக்கேனா? தூங்கி கண்ணு முழிச்சோடனே எடுத்து வீடியோ போடுறேன். இனிமேல் நான் என்ன பண்ண போகிறேன் தெரியுங்களா? தூங்கி முழிக்கிறதுலேருந்து பல்லு விளக்குறதுலேருந்து கக்கூஸ் போகிறத தவிர மற்ற எல்லாத்தையும் வீடியோவாக தான் எடுக்க போகிறேன். சரியா? வாங்க அப்படியே பார்த்துக்கோங்க. கரெக்டாக அப்போ தான் தூங்கி எந்திரிச்சிருக்கேன். நீங்கள் எல்லாம் எந்திரிச்சிட்டிங்களா? செம்ம உடம்பு வலிங்க. வீடெல்லாம் நாரி நாஸ்தியாக போய் பாருங்க. மூளையில் இந்த உங்கள் கோகுல் தூங்குறியா பாருங்க. கோகுல் எப்படி தூங்குறான்? சரியா? கட்டிலில் தான் படுத்துருந்தேன். போட்டு நங்கு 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 நங்குன்னு வயிற்றுலேயே உதச்சான். ஐயோயோ, இவன் உதைக்கிற உதையில அடுத்த பிள்ளை கரு களைஞ்சு போயிருமேன்னு சொல்லிட்டு தூக்கி கீழே படுக்க வச்சிட்டேன். அதனால் மூளையெல்லாம் பாருங்க. சரியா? காலையில் எந்திரிச்சோடனே பிள்ளையார்பட்டி பிள்ளையார் மூஞ்சியில் முழிச்சா நல்லது. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக நேற்று மாட்டி வச்சுருந்தேன். ஆணியில் மாட்டலை, ஒரு பிளாஸ்டிக் ஸ்டிக்கரில் அது கீழே விழுந்துருச்சான். எப்படி இருக்காரு? சும்மா பளபளன்னு எங்கள் அப்பன் விநாயகர். சரியா? அதனால் இங்கே பாருங்கள், மூளையை காமிக்கவா அந்த பாருங்கள். பூரா துணி இனி மிக்சி. என்னடா மூளையில் பாடி தனியாக கிடக்குன்னு நினைக்காதடா. இடவிட்டவங்களா அழுக்கு துணி நேற்று குளிச்சுட்டு அப்படியே எல்லாம் கழட்டி மூளையில் வீசிட்டு போன வாக்கில் கிடக்குது. நான் இனி எந்திரிச்சு காரெல்லாம் நாறி போய் கிடக்கு. காருக்குள்ளேயும் அது இதுன்னு என்னென்னமோ கிடக்குது. அதனால் மெதுவாக எந்திரிச்சிட்டு அப்படியே எல்லா வேலையும் பார்த்துட்டு அடுத்து பாத்திரம்லாம் நிறைய கிடக்கு, அதை கழுவணும். வீட்டெல்லாம் நீட்டாக எடுத்து வைக்கணும். மணி எத்தனை தெரியுதா? மணி 8 மணி வரைக்கும் ஏசி ஓடுனா சம்பாதிக்கிற காசு பூரா கரண்ட் பில்லு கட்ட தான் கரெக்டாக இருக்கும். சரியா? அப்புறம் என்னங்க பண்ணுறது? வெயில் எரியுது சுத்தமாக. கத கத கதன்னு இருக்கவே முடியலை. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் என்ன பண்ணுறீங்க? அப்படியே போயிட்டு பல்லு விளக்குறேன். அக்காவுக்கு எந்திரிச்சோடனே பல்லு விளக்குற பழக்கம் கிடையாது. காப்பி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் பல்லு விளக்குவேன். சரியா? ஓகேவா? அப்படியே வாங்க, எங்கள் வீடு கிடக்கிற கோலத்தை காட்டவா? என்ன நைட்டியெல்லாம் கொஞ்சம் கச்ச கிடக்கும், எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிறேன். அம்மா இல்லைன்னா பல்லு விளக்கிக்கிறேன். வாங்க.
நீ தான் கையை வச்சா கிருகிருப்பு ஏறும். நிறைய பேர் கேட்டீங்க. அப்படியே ஐயோ அர்ஜென்ட்டாக சுச்சு வேறு வருதே. நீங்கள் வந்து எந்த பேஸ்ட்டில் பல்லு விளக்குறீங்கன்னு இந்த பாருங்கள், நான் காமிச்சிட்றேன். நான் பல்லு விளக்குறது வந்து வீக்கோவில் தான் பல்லு விளக்குவேன். காலைல எழுந்திரிச்சு பல்லு விளக்குறதுலாம் ஒரு பொழப்பா, லைட்டாக தான் பேஸ்ட் வச்சுக்குவேன். சரியா? பல்லு எப்படி விளக்குறதுன்னு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். நிறைய பேர் கேட்டீங்க, அக்கா உங்கள் பல்லு எப்படிக்கா வெள்ளை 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 வெள்ளேன்னு இருக்குது, அப்படியே மாப்பு போட்டு தொடச்ச டைல்ஸ் மாதிரி நீங்கள். அதுக்கு காரணம் இந்த வீகோ பேஸ்ட் தான். ஹார்டாக இருக்காது, எரியாது, வாய் ஸ்மெல் அடிக்காது. அதே மாதிரி சீக்கிரம் வந்து வாய் பிசு பிசுங்காது. சரியா? நல்லா இருக்கும். அழுக்கு துணி நிறைய கிடக்கு, துவைக்கணும். நான் ஒரிஜினல் கலரா இல்லை கருப்பான்னு காட்டுறேன். நல்லா பாருங்க, வெறும் பச்சை தண்ணி தான் கழுவுறேன். பார்த்துக்கிட்டீங்களா? இதுதான் என்னோட ஒரிஜினல் கலர். ஓகே, தண்ணி பச்சை தண்ணியில் கழுவிட்டேனா? ஓகே, அடுத்தபடியாக அடுத்தடுத்து உங்களுக்காக நான் போஸ்ட் பண்ணுறேன். பாய். சுச்சு வருது, போயிட்டு வந்துடுறேன்.